Hello friends, welcome to Gomathi's Kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற Recipe பார்த்தீங்க அப்படின்னா வரப்போகிற கிருஷ்ண ஜெயந்தி ஸ்பெஷலாக இன்ஸ்டன்ட் inippu paniyaram அவல் வச்சு ரொம்ப ஒரு ஈஸியான மெத்தடில் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இதை செய்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு அரை மணி நேரம் நீங்கள் ஊற வைக்கணும், அவ்வளோதான். சட்டுன்னு நம்ம ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாம். டேஸ்ட் பார்த்தீங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். இதே மாதிரி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா அவல் வச்சு செய்யக்கூடிய நிறைய Recipe, கிருஷ்ண ஜெயந்தி பிரசாத ரெசிபிஸ் இதெல்லாம் போட்டிருக்கிறேன். அந்த ரெசிபியோட லிங்க் எல்லாமே தனித்தனியாக கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது, விருப்பப்பட்டால் செக் பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க இந்த inippu paniyaram எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம்.
கோமதிஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உடனுக்குடனே அப்டேட் வேணும் அப்படின்னா பக்கத்தில் இருக்க பெல் பட்டனில் ஆல்ங்கிற ஆப்ஷனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க.
இப்போ இன்றைக்கி paniyaram பண்ணுறதுக்கு முதல்ல வந்து அவல் ஊற வச்சுக்கலாங்க. இன்றைக்கி நான் எடுத்துருக்கிறது மெஷரிங் கப்பில் ஒரு கப் அளவுக்கு கெட்டி அவல் எடுத்துருக்கிறேன். இதுக்கு பதிலாக நமக்கு மெல்லிசாக கிடைக்கும் இல்லையா, அந்த அவல் பயன்படுத்திக்கலாம். சிகப்பு அவலும் பயன்படுத்திக்கலாம், நல்லாயிருக்கும். இதனால் ஒரு 2 தடவை கழுவிட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி ஒரு 5லேருந்து 10 நிமிஷம் நல்லா ஊற விடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா 10 நிமிஷம் ஊற வச்சுருந்தேன். அந்த ஊற வச்ச தண்ணி எல்லாமே அவல் உறிஞ்சிருச்சு. இப்போ இதை வந்து அரைச்சிக்கலாம். அதுக்காக ஒரு மிக்சி ஜாரில் ஊற வச்ச அவல், பிழியெல்லாம் வேண்டாம், அப்படியே சேர்த்துக்கோங்க. இப்போ இதுலேயே இந்த பணியாரத்துக்கு தேவையான அளவு இனிப்புக்கு பொடிச்ச வெல்லமாக மெஷரிங் கப்பில் ஒரு கப்பு சேர்த்துருக்கிறேன். சப்போஸ் உங்கள்கிட்ட கெட்டி வெல்லம், அதாவது உருண்டை வெல்லமோ அச்சு வெல்லமோ இருந்துச்சுன்னா ஒரு கப்பு உடச்சிட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கரைச்சிட்டு அப்புறம் வடிகட்டி சேர்த்துக்கோங்க, தூசு மண் இல்லாமல் இருக்கும். இப்போ இதில் வந்து தண்ணியெலாம் முதல்ல ஊற்ற வேண்டாம், நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். எக்ஸ்ட்ராலாம் எதுவுமே தண்ணி ஊற்றலை. நல்லா இந்த அளவுக்கு கொஞ்சம் கெட்டியாகவே அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன். தேவைப்பட்டால் நீங்கள் கொஞ்சமாக தண்ணி கூட ஊற்றிக்கலாங்க, தப்பில்லை. இப்போ இதுலேயே அரிசி மாவு சேர்த்துக்க போகிறோம். எடுத்த கப்லேயே ஒரு கப் சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் தண்ணி கட்டாயம் தேவைப்படும். ஊற்றி நல்லா எல்லாம் ஒன்று சேர அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு 3/4 கப் அளவுக்கு தண்ணி ஊற்றினேன். ஊற்றினதுக்கப்புறமா இந்த அளவுக்கு கெட்டியாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன். இப்போ உங்களுக்கு பார்க்குறப்பே கன்சிஸ்டன்சி தெரியும்னு நினைக்கிறேன். இந்த அளவுக்கு அரைச்சிக்கோங்க. இப்போ இதை வந்து ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். இப்போ இதிலே மிக்சி ஜாரில் கொஞ்சம் போல் ஒரு 1/4 கப்போ அரை கப்போ தண்ணி ஊற்றி நல்லா அதை வந்து அலம்பிட்டு அதையும் இதோட சேர்த்துக்கோங்க. இதில் ஒரு 3 பச்சை ஏலக்காவை கொஞ்சம் போல் சர்க்கரை போட்டு பொடிச்சு வச்சுருக்கிறேன். அதனால தான் உங்களுக்கு ஜாஸ்தியாக தெரியுது. 3 ஏலக்காய் போதும் பொடிச்சது.
கூடவே ஒரு சிட்டிகை, அதாவது 1/8 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு கட்டாயம் சேர்த்துக்கோங்க. அப்போ தான் அந்த இனிப்பு உங்களுக்கு நல்லா பேலன்ஸ் ஆகி காட்டும். இப்போ இதையெல்லாம் நல்லா கலந்ததுக்கு அப்புறமா இதில் ஒரு அரை கப்புலேருந்து 3/4 கப்பு துருவின தேங்காய் சேர்த்துக்கோங்க. துருவின தேங்காய்க்கு பதிலாக பல்லு பல்லாக கீறின தேங்காய் நெய்யில் வறுத்துட்டும் சேர்த்துக்கலாம், நல்லாயிருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாமே நல்லா கலந்து விட்டுட்டேன். இதை வந்து நம்ம உடனேவே ஊற்றலாம். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா நான் ஒரு அரை மணி நேரம் அதை அப்படியே மூடி வச்சுட்டு அதுக்கப்புறமா தாங்க செய்ய போகிறேன். ஊறினதுக்கப்புறம் செஞ்சோம்னா நல்லாயிருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு அரை மணி நேரமாக இந்த மாவு நல்லா ஊறி இருக்குது. ஊறினதுக்கப்புறம் சம்டைம்ஸ் வந்து மாவு கொஞ்சம் கெட்டியாக இருக்கும். ரொம்ப கெட்டிப்பட்டுருச்சுன்னா தண்ணி சேர்த்துக்கோங்க. நமக்கு வந்து இந்த கன்சிஸ்டன்சி கரெக்டாக இருக்கும். கலந்துட்டு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இப்போ இந்த paniyaram ஊற்ற போகிறதுக்கு முன்னாடி ஒரு 1/8 டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா, அப்படி இல்லைன்னா ஆப்பச்சோடான்னு சொல்லுவாங்களே, அது கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இது போடுறப்ப தான் அந்த paniyaram நல்லா உப்பி வரும். இது வேண்டாம் அப்படின்னா இந்த மாவை கொஞ்சம் நேரம் ஒரு அரை நாள் புளிக்க விட்டிங்கன்னா தான் சோடா உப்பு நீங்கள் ஸ்கிப் பண்ணிட்டு செஞ்சோம்னா paniyaram நல்லா வரும். இப்போ இந்த சோடா உப்பு போட்டதுக்கப்புறமா நல்லா கலந்து விடுங்க. இப்போ கலந்ததுக்கப்புறம் மாவு கன்சிஸ்டன்சி காட்டுறேன் பாருங்கள். இந்த அளவுக்கு இருக்கணும், ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது. இப்போ paniyaram சட்டி எடுத்து வச்சுக்கோங்க paniyaram ஊற்றுறதுக்கு. இதில் வந்து பார்த்திங்கன்னா எண்ணெயும் நெய்யும் கலந்து எடுத்து வச்சுருக்கிறேன். ஒரு ஒரு குழியிலையும் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இது நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா நம்ம paniyaram மாவை ஊற்றிக்கலாம். ஊற்றுறதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு குழியிலையும் 3/4 குழி அளவுக்கு மட்டும் ஊற்றிக்கோங்க. நிறக்க நிறக்க ஊற்ற வேண்டாம். இது ஊற்றினதுக்கப்புறம் அடுப்பு தீயை மீடியமாகவே வச்சு வேக விடுங்க. ஓரளவு வெந்து கொஞ்சம் மாவு மேலாக்கில் இருக்கிறப்ப திருப்பி விட்டுக்கலாம். இந்த paniyaram மீடியம் ஃப்ளேமில் தான் வேகணும். அப்போ தான் உள்ள வரைக்கும் உங்களுக்கு வெந்து வரும். இல்லாட்டி வந்து பார்த்திங்கன்னா உள்ள மாவாகவே இருக்கும், மேலே செவந்துரும் அதிக தீயில வேக வச்சிங்கன்னா. இப்போ எல்லா சைடும் நல்லா கிறிஸ்பியாக செவந்து வர மாதிரி மீடியம் ஃப்ளேமில் வேக வச்சுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா எல்லா சைடும் நல்லா பொன்னிறமாக செவந்திருக்கு பார்த்தீங்களா? நல்லா பந்து பந்துன்னு இருக்குது paniyaram. இந்த மாதிரி இருக்கிறப்ப நம்ம பணியாரத்தை எடுத்துடலாம். சூப்பரான இன்ஸ்டண்ட்டாக செய்யக்கூடிய அவல் paniyaram இந்த கிருஷ்ண ஜெயந்திக்கு ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதே மாதிரி அளவுகளோட இந்த பணியாரத்தை நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Gomathi's Kitchen சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.